Pachai Amman Jothidam நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வருகின்ற வைகுண்ட ஏகாதசியை பற்றி தான். குரோதி வருடம் மார்கழி 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனவரி 10ஆம் தேதி அன்று நமக்கு வைகுண்ட ஏகாதசி வருகிறது. திதி எப்பொழுது ஆரம்பிக்குது என்று பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி மதியம் 12:22 முதல் ஜனவரி 10 காலை 10:19 வரை ஏகாதசி திதி உள்ளது. இந்த வைகுண்ட ஏகாதசி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கையாழ்வார் நம்மாழ்வாரால் பாசுரம் பாடப்பட்டு பகல் 10 ரா 10 என்ற விதிமுறைப்படி இந்த ஏகாதசி கொண்டாடப்படுகின்றது. பல காரணங்களால் இந்த இதிகாச நூல்களில் நிறைய விஷயங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்லணுன்னா இந்த ஒரு பதிவு பத்தாது. விரதம் இருக்கும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி அன்று தசமி திதி வருகிறது. அன்று ஒருவேளை உணவு மட்டும் அருந்த வேண்டும். கண்டிப்பாக எல்லோரும் அனைவரும் விரதம் இருந்து ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 4 மணியிலிருந்து எல்லா பெருமாள் கோவிலுமே பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல், பரமபத வாசல் என்று அழைக்கப்படுகின்ற சொர்க்கவாசல் திறக்கப்படும். நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில்லையும் அதிகாலை 4 மணி அளவில் திறக்கப்படுகிறது என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து வீட்டுக்கு வந்து எந்நேரமும் பெருமாள் நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும். யாரை பற்றியுமே எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது. அவங்க இதை பண்ணியிருப்பாங்களோ, இதை செஞ்சுருப்பாங்களோ, அவங்க இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், இங்கே நம்ம இங்கே போகணும் அங்கே போகணும், நாளைக்கு இதை வாங்கணும் அதை வாங்கணும், அவங்க இதை வாங்கிட்டாங்க அதை வாங்கிட்டாங்க, எதுவுமே நினைக்காம பெருமாளுடைய நாமத்தை மட்டுமே ஜபித்து அன்று இரவு முழுவதும் கண் விழித்து தூங்காமல், இந்த சினிமா படம்லாம் பார்த்துட்டு கண் விழிக்கிறதெல்லாம் பலனில்லை. நம்ம பெருமாளுடைய நாமத்தை ஜபித்து முடிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, பரமபதம் விளையாடுவாங்க. அது ஒரு பக்கம். ஜனவரி 11ஆம் தேதி துவாதசி திதி அன்று அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு 21 வகையான காய்கறிகள் கலந்த சமையல் செய்து, அதில் முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் இது மூன்றுமே இருக்கணும். ஏன்னா நம்ம தொடர்ந்து விரதம் இருந்து வரதுனால நம்மளுடைய குடல்கள் வந்து அல்சர் ஏற்பட்டு பலவிதமான உமிழ்கள் சுரக்கும். அதெல்லாம் நம்ம ஈடுகட்டு வகையில் தான் இந்த மூணுமே முக்கியமாக நம்ம சேர்த்துக்கணும். நம்ம சமையல் செய்து பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து கூடவே சர்க்கரை பொங்கலும் செய்து வடை பாயாசமும் செய்து அது பின்னரே நாம் அருந்த வேண்டும். நாம் சாப்பிடுவதற்கு முன் யாருன்னா வெளியாட்களை, நல்ல வயதானவர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு அழைத்து வந்து நம் கையால் செய்த உணவை அவர்களுக்கு அருந்தி கொடுக்க வேண்டும். அவர்கள் உணவு அருந்த பின்னரே நாம் இலையிட்டு நம்ம சாப்பிடணும். இதுதான் வைகுண்ட ஏகாதசி விரத முறை. எங்களால் விரதம் இருக்க முடியாது, நாங்கள் வந்து ரொம்ப எங்களால் பசி தாங்க முடியாதுன்றவங்க ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாசி பயிரில் வெல்லம் கலந்த பாயாசம் செய்து சாப்பிடலாம். அடுத்தது நோயாளிகள், வயதானவர்கள் கண்டிப்பாக மாத்திரை வந்து டைமுக்கு எடுத்துக்கணும் அவங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து உணவு தாராளமாக சாப்பிட்லாம். என்ன அரிசி உணவாக இல்லாமல் மற்ற உணவாக எடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பதிவு எல்லோருக்குமே போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் போய் சேரணுன்னா நீங்கள் லைக் கொடுத்தா மட்டும்தான் மற்றவங்களுடைய பார்வைக்கு போய் சேரும். கண்டிப்பாக எல்லோரும் அனைவரும் லைக் கொடுங்க. அப்போ தான் நம்மளால் முடிஞ்ச உதவி தான் இது. எல்லாருக்குமே போய் சேரணுன்றது ஒரு நல்லது தானே. அதனால் கண்டிப்பாக லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.